Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், ஸ்பெஷலான அதிர்ஷ்டம் என்ன இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே யூனிக்காக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க, தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வாங்க செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இன்றைய தினம் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதிரி அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பும் சேர்ந்து இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிகுந்த ஒரு செல்வாக்கான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றுத்தர காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது காரியங்கள் மிகச்சிறப்பாக நடைபெறும். நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுடைய பிளானிங் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய காலகட்டம் இதுங்க. குறிப்பாக வியாபாரம் நல்ல ஒரு வளர்ச்சியை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மிகப்பெரிய வளர்ச்சி அனைத்து விதமான வியாபாரிகளுக்கும் கிடைக்குங்கிறதுனால நீங்க தாராளமாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. அவசரப்படக்கூடாது. நீங்க கொஞ்சம் டியூன் பண்ணி உங்க காரியங்களை வந்து நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்க. நிறைய முயற்சிகள் இயல்பாகவே உங்ககிட்ட இன்னைக்கு நிறையவே இருக்கும். நீங்களே உங்களே அறியாம நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கூடுங்க. ஏன்னா வெற்றிகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது. கொஞ்சம் நிதானித்து நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளும் போது இன்னும் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். விவேகம் தேவை, வேகம் தேவையில்லைங்க. உங்க சொந்த பந்தங்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். அவசரப்படக்கூடாது. இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க பழகும் போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. தேவைப்பட்ட விட்டு கொடுத்து போறதுனால உங்களுக்கு எதுவும் பெரிய பாதிப்புகள் கிடையாதுங்க. ஸோ உங்க வாழ்க்கை துணை கூட விட்டு கொடுத்து போங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு சில காரியங்கள் அனுகூலமாக முடியும். அதனால நண்பர்களை நீங்க இன்றைய தினம் கண்டிப்பாக உபயோகப்படுத்தி கொண்டு நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெறலாம். நீங்க முயற்சித்து பாருங்கள். வியாபார விஷயங்கள்ல உங்களுக்கு புரிதல் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டு முதலீடுகளை மேற்கொள்வது இன்னும் சிறப்பான நல்ல நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையை உருவாக்கி தரும். உங்களது அம்மா வழியில, அம்மாவோட உறவுகள் வழியில உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக தாய் மாமன் வழியில உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுங்க.
குடும்ப வாழ்க்கை வேற லெவலில் மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் சுமை கூடுற மாதிரி தான் தெரியும் இன்றைய தினம். ஏன்னா குடும்பத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் இனி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் சிறப்பாக நல்ல ஒரு ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாத குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நீங்க அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தாராளமாக செய்யலாங்க. இன்றைய தினம் சமூக வாழ்க்கையை விட உங்களது உடல் ஆரோக்கியத்துக்கு தான் நீங்க முத்து முக்கியத்துவம் அதிகமாக தரணுங்கிறத மறந்துடக்கூடாதுங்க. நீங்க சமுதாய வாழ்க்கையில பொது பணிகளை ஈடுபட்டாலும் உங்களுக்கு ஆரோக்கியம் முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருக்கணுங்க. இன்றைய தினம் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா இன்றைய தினம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால அதை தவிர்ப்பது இன்னைக்கு நல்லது. இன்றைய தினம் சரியான நேரத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டை பெற முடியும். விவேகம் தேவை. சமுதாய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரலாங்க. அதுபடி வாய்ப்புகள் வந்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த மாதிரி நேரத்தில் தான் உங்களுக்கு சில முக்கியமான தொடர்புகள் கிடைக்கும். சில நெருக்கமான தொடர்புகள் மீண்டும் உங்களுக்கு உருவாகுவதற்கு அந்த மாதிரி சமுதாய நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கிறதுனால வாய்ப்புகள் உருவாக்கி தருங்கிறதுனால அதை நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம் நண்பர்களே. நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நல்ல ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பவர்ஃபுல்லான நபர்கள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் உங்களது அற்புதமான காதல் உணர்வுகளை கண்டிப்பாக பகிர வேண்டும். நீ எந்த அளவுக்கு உங்க காதலரை வந்து லவ் பண்றீங்கிறத நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணிட்டீங்கன்னா இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவீங்க. அதற்கான நல்ல சூழ்நிலை தான் காதல் வாழ்க்கையில் இருக்குங்க. சாதகமான சூழல் இருக்கிறது. அதை காதலர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் இனிமையாக உங்களுக்கு கிடைக்கும். தித்திக்கும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அனுபவிக்க முடியுங்க. உங்களுடைய கடுமையான உழைப்பு மற்றும் உங்களுடைய கூடுதல் விவேகம் மற்றும் பொறுமையின் மூலமாக தான் உங்களுக்கு வந்து நீங்கள் லட்சியங்களை அடைய முடியுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் இயல்பாகவே நீங்கள் அதை பண்ணுவீங்க, முயற்சிகள் நிறைய செய்வீங்க, கடினமான உழைப்பை நீங்கள் நிறைய போடுவீங்க. ஆனால் கூடுதலாக கொஞ்சம் பொறுமையையும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவைங்க. நீங்கள் மற்றவங்களாம் உங்களை வந்து என்ன பற்றி என்ன என்ன நினைக்கிறாங்க உங்களை பற்றி அப்படின்றதையும் நீங்கள் வந்து கணத்துல கொள்ள தேவையில்லைங்க. மற்றவங்க உங்களை பற்றி என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் கேர் பண்ணிக்க மாட்டீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொண்டு வந்து தருங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக உணர வேண்டாம். மற்றவங்க உங்களை பற்றி யூகிக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஊடல்கள் எல்லாமே மறைந்து இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த உங்கள் வாழ்க்கை துணைவர் அன்புடன் உங்களை தழுவி கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக மாறும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில தொலைபேசி தகவல் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழல் உங்களுக்கு உருவாகுங்க. தொழில் ரீதியாக இன்றைய தினம் முக்கியமான சில பயணங்களை மேற்கொள்வீங்க. அதை தவிர்க்க வேண்டாம். பண வரவுகள் திருப்திகரமாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல செய்திகள் தொலைபேசி வழியாக வந்து சேரும். ஆடம்பரமாக சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தித்திக்கும் குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே அமையக்கூடிய சிறப்பான ஒரு நாள். நல்ல வளர்ச்சிகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கும் அமைகிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. ஆனால் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. உங்கள் சொந்த பந்தங்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நிச்சயம் விவேகம் தேவைங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். புதிய முயற்சிகள் ஆனால் நிறைய செய்யலாம், அதை கைவிட வேண்டாம். இன்றைய தினம் வெற்றிகள் உண்டுங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணுங்க. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போங்க, உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் உங்கள் காரியங்களில் ஈடுபட வைங்க. உங்கள் நண்பர்கள் உதவியை நாடுங்கள். உங்களுக்கு அவர்கள் மூலமாக நண்பர்கள் மூலமாக நிறைய காரிய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் நீ அனுசரித்து போவது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல், உங்கள் வியாபாரத்தை பற்றி நீங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய முதலீடும் நல்ல ஒரு புரிதலோடு இருக்கிறது ரொம்ப அவசியம். நிறைய முயற்சிகள் இயல்பாகவே நீங்கள் வந்து செய்வீங்க. அதனால முயற்சிகள் மேம்படும். தாய்மாமன் வழியில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.